உலக மக்கள் அனைவருக்கும் வேல்ஸ் அகாடமி ட்ரஸ்ட் சேனல் மூலம் பணிவான வணக்கங்கள். வாழ்வில் அனைத்தும் பெறுவதற்கு நாம் கூறுவதை கேளுங்கள் என்று பொதுவான அட்வைஸ் கூறுவதற்கு உருவாக்கப்பட்ட சேனல் அல்ல இது. அனைத்தும் நமக்காக உலகம் உருவான போதே கடவுளால் நமக்காக கொடுக்கப்பட்டதை, நாம் பெற தவறவிட்டதை எப்படி பெற்று அதை தொடர்ந்து அனுபவிக்க நடைமுறையில் என்னென்ன செய்ய வேண்டும், பரிகாரம் மூலமாக அடைய முடியாது என்பதை முதலில் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். மேலும் நாம் நம்மை உருவாக்கிய கடவுளிடம் எப்படி உறவாடி அவரின் கருணையால் பெற, அதுவும் நம்மால் மட்டும்தான் முடியும் என்பதை மிகவும் எளிமையாகவும் உறுதியாகவும் சுயநலம் இல்லாமலும் மேலும் உண்மையாகவும் கேட்டு நடைமுறையில் பயன்படுத்தினால் மட்டும் போதும், வாழ்க்கை இனிமையாக மாறும். டாக்டர் விஜய் நம்பியார் அவர்களின் இருபத்தி மூணு வருட அனுபவத்தில் அவர்கள் கூறிய நடைமுறையை உண்மைகளை நான் கேட்டு அனுபவித்ததை உலக மக்களுக்கும் கேட்டு நடைமுறையில் பயன்படுத்தி பயனடையுங்கள். கடவுளுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமியில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம five to ten minutes message சொல்கிறோம். ராத்திரி ஒன்பதுலேருந்து ஒன்பதரை வரைக்கும் பேசுகிறோம், பிரார்த்தனை பண்ணுறோம். ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணி நேரம் கொஸ்டின் ஆன்சர் செய்கிறோம். அஞ்சுலேருந்து ஏழு மணி வரைக்கும். காலையில் ஒம்பதுலேருந்து பதினொன்று மணிக்கும் ஹிந்தியில் பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னைக்கு காலையில் நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, ஒற்றுமையின் எதிராளி கெட்ட சக்தி. நல்லா புரிஞ்சுங்க, ஒற்றுமையின் எதிராளி கெட்ட சக்தி. ஒற்றுமையை விரும்புபவர் கடவுள், ஒற்றுமையை விடு விரும்புவது நல்ல சக்தி. இது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நமக்கு ஒற்றுமைன்றதை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது கெட்ட சக்திகிட்ட இருந்து. இந்த ஒற்றுமையை கலைக்கிறதே அவன்தான், ரைட்டுங்களா? எப்படி கலைப்பான் அப்படின்னு நினைக்கிறீங்க? எப்படி ஒற்று ஒற்று ஒற்றுமையை கலைக்கிறது? ஒற்றுமையை கலைக்கிறது ஒவ்வொருத்த மனசில் போய் வேண்டாதெல்லாம் பேசுறது அதானே அவனோட வேலையே. அதானே, ஒரு ஒரு மனசுலையும் போயிட்டு வேண்டாத பேசுறது, ஒரு ஒரு ம ஒரு ஒருத்தர் மனசுலையும் போயிட்டு வேண்டாதெல்லாம் சொல்லி மூட்டி விடுறது, அப்புறம் சண்டை போடுறது, பிரச்சனை படுறது, இதெல்லாமே எல்லா ஆர்கனைசேஷன்லையும் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடக்குது பாருங்கள். அதனால் நான் பி அதனால தான் நம்ம மைண்ட் ரினியூவலில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள் இங்கே நடக்கக்கூடாது. ஏன்னா இது கடவுளோட இடம். இங்கே வந்து பாலிட்டிக்ஸு, அங்கே இங்கே பேசுறது, இதெல்லாம் வந்து அவனோட வேலை பாருங்கள். நீங்கள் வந்து பிவிசி மெட்டாலி எல்லா இடத்துலையும் பாருங்கள், பாலிட்டிக்ஸ் தான் எல்லா இடத்துலையும். நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சி சின்ன இடத்துலேருந்து பெரிய இடம் வரைக்கும் எந்த ஆர்கனைசேஷனில் போனாலும் நீங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் போனாலும் எங்கே போனாலும் பாருங்கள், இந்த குசு குசு சொல்கிறவங்க, இந்த சண்டை மூட்டை விடுறவங்க, இவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இது கெட்ட சக்தியோட பெரிய வேலை பாருங்கள். ஆனால் ஒத்துமையாக இருக்க விரும்புறது கடவுள், கடவுள் சக்தி, புரியுதுங்களா? நல்ல சக்தி நிச்சயமாக எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு விரும்பும். ஆனால் கெட்ட சக்தி எப்போவுமே பிரித்து விட பார்க்கும். இதுக்கு ஒரு உதாரணம் தான் கூட்டு குடும்பம். அஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் கூட்டு குடும்பமே இல்லை பாருங்கள், அட்ரஸ் எல்லாம் போயிடுச்சு பாருங்கள். யார் பண்ணது? கெட்ட சக்தி தான். அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம எல்லா சடங்கு சம்பிரதாயம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், ஆனால் வீட்டில் ஒற்றுமை இருக்கா? இல்லை. கரெக்டா? எப்படி கெட்ட சக்தி வேலை செய்யுது. அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த சின்ன பசங்க பென்சிலுக்கு சண்டை போடுவாங்க இல்லையா? அண்ணன் தம்பி பென்சிலுக்கு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, இல்லை அண்ணன் அண்ணன் தம் தங்கச்சி எல்லாருமே சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா பென்சிலுக்கு சண்டை போடுவாங்க. ஒரு பென்சிலுக்கு சண்டை போடுவாங்க, ரைட்டு. அப்போ நம்ம நினைப்போம் பென்சில் தானே சண்டை போடுறாங்க போட்டோம். இல்லை, கெட்ட சக்தி ஆல்ரெடி ஒர்க் பண்ண தொடங்கிடுச்சுன்னு அர்த்தம். பென்சில் சண்டை எங்கே வரைக்கும் போகும்? சொத்து சண்டை வரைக்கும் போகும். பெருசாகி சகோதரர்களும் சகோதரிகளும் எல்லாம் சண்டை போடுறதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. நிறைய வீட்டில் சண்டைகள் இருக்கும். இந்த சொத்து விஷயத்தில் சண்டை வரும், ரைட்டா? எல்லா விஷயத்துலையும் ஏன் வருது அப்படின்னா, அன்னைக்கு தொடங்கல அந்த சண்டை, சின்ன வயசுலேயே தொடங்கிடுச்சு. எங்கன்னா அந்த கெட்ட சக்தி அப்பயே அவங்களுக்குள்ளே ஏறிடுச்சு. ஓகே, இந்த கெட்ட சக்தியெல்லாம் ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்களா? அதுக்காக பிரார்த்தனை இருக்கா? அதுக்காக பூஜை இருக்கா? இல்லை. அதுதான் பிரச்சனை, அதுதான் அங்கே பிரச்சனையே. அது அதெல்லாம் அப்படியே இருக்கு பாருங்க. கெட்ட சக்தியெல்லாம் அப்படியே வேலை செய்து பாருங்க. கெட்ட சக்தியை நம்மளால் ஒன்றும் செய்ய முடியல. அவன் பாட்டுக்கு ஜாலியாக வேலை செஞ்சுருக்கிறான் பார்த்தீங்களா? அவனுக்கு அதனால தான் மைண்ட் ரினியூவல்னா கடுப்பு. ஏன் நிறைய பேர் அங்கே வரல? அவன் விடவே மாட்டான். அவனுக்கு இதுக்கு ரொம்ப கடுப்பு. ஏன்னா இது அவன் அவன் குறவலையை பிடிக்கிறோம், நம்ம டைட்டாக பிடிச்சிடுறோம். டேய், நம்மக்கிட்ட விளையாட முடியாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறோம். நீ கிளம்புன்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம உள்ளுக்குள்ள மைண்ட் ரினியூவலில் நம்ம கெட்ட சக்தியை திருத்தும் போது என்ன ஆகும்னா, ஒரு வித்தியாசமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒத்துமையான வாழ்க்கை கிடைக்கும், பெரிய சமாதானம், நிம்மதி, திருப்தி கிடைக்கும். அதில் எப்போ கெட்ட சக்தி வேலை செய்தோ அப்போ தான் அடித்தடி, சண்டை, பிரச்சனை, டென்ஷன், மனசுக்கு குழப்பம் எல்லாமே. நீங்கள் பாருங்கள், நீங்கள் வேணா பாருங்கள், மனசுக்கு குழப்பம் எப்படி வருது, டென்ஷன் எப்படி வருது? நான் சொல்கிறேன், எப்போவுமே மைண்ட் ரெனியூவல் வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைலாம் தீர்ந்துடும், உங்கள் டென்ஷன்லாம் தீர்ந்துடும் சொல்கிறேன். எப்படி அது? ஏன்னா அது வரைக்கும் அவன் வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருப்பான். எப்போ நீங்கள் மைண்ட் ரெனியூவல் வருவீங்க, கிளியர் ஆவீங்க, எல்லாத்தையும் யோசிக்க நிறுத்துருவீங்க. நீங்கள் எதிர் எதிர் வீட்டுக்காரன், சொந்தக்காரன், பந்தக்காரன், அவன் எப்படி பண்ணான் அப்படி பண்ணான், எதையுமே கேர் பண்ண மாட்டீங்க, போங்கடான்னு விட்டுருவீங்க. <laughs> ஒன்று ஒன்று சேர்க்க பார்ப்பீங்க, இல்லை அவங்கள விட்டு ஓடிடுவீங்க. இது ரெண்டில் எதனா ஒன்று நடக்கும். இப்போ இது நடக்கும்போது என்ன ஆகிடும், உங்கள் மனசு நிம்மதியாகிடும், உங்களுக்கு வியாதியெல்லாம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் உள்ள தூக்கி போடும்போது தான் உங்களுக்கு வியாதி வருது, ரைட்டுங்களா? அதுலேருந்து கம்ப்ளீட்டாக விடுதலை கிடைச்சிடும்.
அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கெட்ட சக்தின்றது தான் ஒற்றுமையை தவிர்க்கும், ஒற்றுமையை குலைக்கும் ஒரு சக்தி. அதை அதை கண்டுபிடித்து வெளியே தள்ளுறது தான் கடவுளுடைய சக்தி. அப்போது அங்கே தான் ஆத்மீகம், அங்கே தான் ஆன்மீகம், ரியலாக ரியலாக ஆத்மீகம் அங்கே தான் வேலை செய்யுது. அப்போ ஆத்மீகம் மற்ற இடத்துல வேலை செய்யலை. என்ன காரணம்? கெட்ட சக்தி ஓடி போல, கெட்ட சக்தி டைட்டாக நிற்குது. அப்படி கெட்ட சக்தி ஓடி போயிருந்தா நம்ம நாடு எப்படி இருக்கும்? இவ்வளோ சண்டை, இவ்வளோ அடித்தடி இருக்குமா? காலையில் எழுந்தால் இதுதானே பார்க்குறோம். அரசியலில் சண்டை, இங்கே சண்டை, அங்கே சண்டை, போட்டி, அடித்தடி, இதுதான் பார்க்குறோம். இது கெட்ட சக்தியோட வேலை. இந்த வேலையிலேருந்து அட்லீஸ்ட் நம்மளாவது தப்பிக்கணும். அவங்களெல்லாம் போய் மாற்ற முடியாது. ஆனால் நம்மளாவது என்ன பண்ணணும்? அந்த தப்பித்து சமாதானத்துக்கும் நிம்மதிக்கும் நம்ம வந்துடணும், ஒற்றுமைக்கு நம்ம வந்துடணும். பிரிவினை நமக்குள்ளே வேண்டாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ளே வரும்போதே என்ன ஆகும்? நிச்சயமாக பெரிய நிம்மதி உங்களை கவ்விக்கொள்ளும். மற்றவங்களுக்கு நன்மை கிடைக்குதோ இல்லையோ, உங்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும். எப்படி? உங்களுக்கு பெரிய நிம்மதி கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், திருப்தி கிடைக்கும். வாழ்க்கையில் அப்படியே ஆழமான சந்தோஷத்தில் மூழ்கிடுவீங்க. எந்த பிரச்சனையும் உங்களை தாக்காது பாருங்க. உங்களுக்கு இந்த உங்களுக்கு கோபமே வராது, டென்ஷனே வராது பாருங்க. யாரை நினைச்சோம்? ஏன்னா அதை அதை கேர் பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா இவன் தான் சொல்கிறான், இவன் தான் குத்தி விடுறான். டே உன்னை அப்படி சொன்னான்ல, விடாத, ம் திருப்பி ரெண்டு குடு. யார் சொல்கிறது? இவன் தான், வேற யார்? அப்போ அவன் சொல்லும் போதே நீங்கள் என்ன சொல்வீங்க? டே எனக்கு அது தேவையில்லை, நீ கிளம்பு, நீ ஒன்றும் என்கிட்ட சொல்லாத, போயிடு, கடவுள் சக்தி என் கூட இருக்குது, என்னை பார்த்துப்பாரு, எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ போ. நீ இன்னமும் இவன் என்னமோ அக்கறை இருக்கிற மாதிரி அவன் சொல்லுவான். பாத்தியா அப்படி ஆயிடுச்சு, அவனை விடலாமா, அவனை விட்டா அவ்வளோதான், அப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும். ஒன்றும் இல்லை, கடவுள் கையில் கொடுங்க, எந்த டென்ஷன் எடுக்காதீங்க, கடவுள் கையில் கொடுங்க. கடவுள் பார்த்து பாரு பாருங்க, பயங்கரமாக இருக்கும் அந்த ஆக்டிவிட்டி. நீங்கள் செய்யறதை விட பத்தாயிரம் மடங்கு பவர்ஃபுல்லாக அவர் செய்வார். இப்போ என்ன அதோட ரிசல்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ந்துருவீங்க. இதெல்லாம் பழகிட்டு தான் சொல்கிறேன். என் அண்ணன் விஷயங்கள், எல்லார் விஷயங்களையும் நான் பார்த்தேன். எப்போ நான் ஒதுங்கி வெளியே வந்தேனோ அற்புதமாக அவங்கள டீல் பண்ணார், அழகாக டீல் பண்ணார். லெஃப்ட் ரைட் சென்டர் கொடுத்தார். அதாவது அவர் கொடுக்கல பாருங்க, அவர் எல்லா எப்போவுமே அவர் பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டார். அந்த ஸ்டேட்மெண்ட் நான் மாற்ற மாட்டேன். அவர் என்ன பண்ணார், தன்னுடைய பாதுகாப்பு கரத்தை எடுத்து விடுவார். நிச்சயமாக சுத்தமாக எடுத்துடுவார். ஏன்னா ஆல்ரெடி வெளியே தான் இருக்கிறாங்க, கொஞ்சமாவது அன்பாக தேடுவார். ஆ நமக்கு எதிராக வந்துட்டா நமக்கு எதிராக வந்துட்டா அவ்வளோதான், அவருக்கு எதிர் தான். எப்பவுமே பாருங்க, நமக்கு எதிராக யார் எழும்பினாலும் அவருக்கு எதிர், அவர் சும்மா விட மாட்டார். அதனால் அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். எனக்கு எதிராக ஆயிட்டானா அவன் கடவுளுக்கு எதிர், அவன் கடவுள் சரியாக பார்த்துப்பாரு, கண்டுக்காமல் விட்டுறணும். நிறைய உலகத்தில் கூட சொல்லுவாங்க, ஆ கடவுள் பார்த்துப்பாரு. ஆனால் இவன் பாட்டுக்கு உள்ளே வந்து கெட்ட சக்தியை வச்சுக்கிட்டு சண்டை போடுற வரையும் கடவுள் எங்கே பார்க்குறாரு? அங்கே எங்கே கடவுள் இருக்காரு? கடவுளே இல்லை, சும்மாவே இவங்க பேசிக்கிறது. கடவுள் பார்த்துப்பாரு, மேலே ஒருத்தன் இருக்கிறான். ஏய் மேலே ஒருத்தன் இருக்கிறான்னா அவனை உனக்கு தெரியவே தெரியாதே, நீ தான் கீழே தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீ எங்கே மேலே பார்க்குற? பிரச்சனை வந்தால் மாத்திரம் மேலே பார்க்குற. யாருன்னா சண்டை போட்டால் உடனே சொல்லுவாங்க மேலே ஒருத்தன் இருக்கிறான்.
என்னப்பா இந்த கதை? அதனால் நல்லா புரிஞ்சுங்க, கடவுள் சக்தி நிச்சயமாக ஒற்றுமையை தரும், கெட்ட சக்தி ஒற்றுமைக்கு எதிராக நிற்கும். ஆனால் அந்த ஒற்றுமை எதிராக நிற்கிறது மனசில் நிறைய விஷயங்களை சொல்லி அந்த சொல்லி உங்களை குழப்பிதான். ஆனால் அதை கேட்காமல் அவர் அவனை திருத்தி விடுவது தான் நம்ம வேலை. எல்லாரையும் வரவேற்கிறேன், தொடர்ந்து கேளுங்கள். அப்புறம் நம்ம சொல்கிற டிஸ்க்ளைமருக்கு நம்ம எந்த மதத்தையும் புண் கீழே போடலை, யாரையும் புண்படுத்தலை. நம்ம எல்லா மதமும் சொல்லுகிற கடவுளை உயர்த்தி காட்டுகிறோம். அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி நீங்கள் தொடர்ந்து கேளுங்கள். உங்களை வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் விஜய நம்பியார் அவர்கள் கூறிய உண்மைகளை கேட்டதற்கு நன்றி. அதை நீங்கள் அனுபவித்து பயன்படுத்தி மற்றவர்களிடம் கூறுங்கள். கடவுளுக்கு நன்றி, பிள்ளையானவருக்கு நன்றி, உயிரானவருக்கு நன்றி, நன்றி, நன்றி.